மதுரையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தமிழகத்தில் தற்போது டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் டெங்கு பரவல் குறித்த விவரங்கள்.
மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் நாளுக்கு நாள் டெங்கு காய்ச்சல் பரவல் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. ஆனால் அதனை பொறுத்த மட்டிலும் தடுப்பு நடவடிக்கைகள் என்பது அரசு தரப்பிலோ உள்ளாட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாக தரப்பில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாத ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. ஒரு டெங்கு காய்ச்சல் பரவ தொடங்குகிறது, வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்றால் ஒவ்வொரு பகுதி வாரியாக, குறிப்பாக ஒவ்வொரு பிளாக் என்று சொல்வார்கள், அந்தந்த வட்டார பகுதிகளில், புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வாடிப்பட்டி, அதே போன்று அலங்காநல்லூர், அதே போன்று கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட ஒவ்வொரு வார்டு அந்த வட்டார அளவிலாக சுகாதாரத்துறை அதிகாரிகளை அழைத்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஆலோசனைகளும் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அதுபோன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. மாநகராட்சியை பொறுத்த மட்டிலும் நிர்வாக சீர்கேடு காரணமாக தற்போது வரைக்குமான அந்த டெங்கு கொசு ஒழிப்பு பணிகள் என்பது நடைபெறவே இல்லை. ஏனென்றால் டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் ஏற்கனவே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் செய்து வருகிறார்கள். அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே மதுரை மாநகராட்சியை பொறுத்த மட்டிலும் சுகாதார தூய்மையற்ற நகரம் என்ற பட்டியலில் முதலிடத்திற்கு வந்திருக்கிறது. எனவே இதுபோன்ற தூய்மை பணிகள் முழுமையாக முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இது ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய டெங்கு கொசு ஒழிப்பு பணிகளும் முழுமையாக முடங்கி இருக்கிறது. இதனால் நாளுக்கு நாள் மதுரை மாநகராட்சி பகுதிகளை பொறுத்த மட்டிலும் அதிக அளவிற்கான டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருகிறது. அதே போன்று புறநகர் பகுதிகளிலும், குறிப்பாக கிராம பகுதிகளில் அதிக அளவிற்காக இந்த டெங்கு காய்ச்சலுக்கு குழந்தைகளுக்கு அதிக அளவிற்கு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. ஆனாலும் அரசு இதுவரைக்கும் எந்தவித தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத ஒரு நிலைதான் காணப்படுகிறது. இது குறித்து பேசுவதற்காக சமூக ஆர்வலர் ஹக்கீம் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். இது போன்று டெங்கு கடந்த ஆண்டுகள்ல 27,000 பேர்லாம் நியமனம் பண்ணதா சொன்னாங்க. ஆனா இந்த ஆண்டு இதுவரைக்கும் நியமனம் பண்ணப்படல. ஆனா பரவல் என்பது அதிகமா இருக்கு. அரசுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
பொதுவாக வந்து இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சீரான மழைப்பொழிவு இல்லாமல் விட்டு விட்டு பெய்கிற ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா பகுதி முழுவதும் அதிகமான கொசு பெருக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த கொசு பெருக்கத்தினுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா டெங்கு பரவுவது ஒரு இயற்கையான ஒன்று. இதுக்கு வருஷம் வருஷம் என்ன பண்ணுறாங்க, ஒரு நோய் வருமுன்னு தடுப்பது தான் சிறப்பு. அதற்கு ஏற்ப வந்து மாவட்ட ஆட்சியர் பிளஸ் வந்து மாவட்ட தலைமை மருத்துவ அலுவலர் சுகாதாரத்துறையிலேருந்து போட்டு மாநகராட்சி அப்புறம் உள்ளாட்சி நிர்வாகங்களை இணைத்து ஒரு பெரிய குழு அமைப்பாங்க. நாங்கள் பத்திரிகையில் பார்ப்போம். ஆனால் இந்த வருஷம் நாங்கள் அதெல்லாம் பார்க்கவே முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நகர் முழுவதும் கொசுவினுடைய தொந்தரவுங்கிறது இப்போ ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இதை வந்து டெங்கு ஒழிப்பை வந்து முன்னெடுத்து அது எந்த பகுதிகளில் அதிக கொசு இருக்கு, எந்த பகுதிகளில் அதிக அளவு வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப நகர் முழுவதும் இருக்கக்கூடிய கால்வாய்கள் பார்த்தீங்கன்னா பெரிய குப்பை மேடா காட்சி அளிக்குது. அதுதான் கொசுவுடைய உற்பத்தி மையமா இருக்கு. அந்த மையங்களை வந்து இவங்க வந்து ஒரு பட்டியல் எடுத்து அதன் மீது கொசு ஒழிப்பு சம்பந்தமான மருந்துகளை தெளிக்கக்கூடிய பணிகளை இந்த காலத்துல மேற்கொள்ளணும். ஏன்னா இதுதான் தேவையான காலம். மழை பொழிந்து கொசு அதிகமா இருக்கும் போது தான் இந்த பணியை செய்யணும். இந்த பணியை விட்டு விட்டு வேற பணியில போகக்கூடிய இதா இருந்துச்சுன்னா இந்த டெங்கு என்பது மக்கள் மத்தியில் அதிக அளவு பரவக்கூடிய நிலைமை தான் வரும். அந்த நிலைமையை வந்து இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் தடுத்து தரணும்னு மதுரை மாவட்டத்தினுடைய மக்களை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ மதுரை மாநகராட்சி தரப்புல இந்த டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்களை ஒவ்வொரு வீடுகளை கணக்கெடுப்பு பணிகள் எல்லாம் மேற்கொள்வாங்க. கடந்த ஆண்டுகள்லாம் நடந்திருக்கு. ஆனா இந்த ஆண்டு உங்களால பார்க்க முடிஞ்சது அந்த மாதிரி?
இல்ல, அது மாதிரி சுகாதார பணி குறித்து வீடு வீடுக்கு சர்வே அப்படிங்கிற பேச்சே இந்த காலத்துல எங்களால பார்க்க முடியல. காரணம், அவங்க வந்து ஷார்டேஜா இருக்கனாலதான் குப்பையெல்லாம் தனியார் மயமாக்குனாங்க. தனியார் மயத்துல ஒண்ணுமே வேலை செய்யலைங்கிறனால இப்ப என்ன ஆயிடுச்சு பாருங்க, இந்தியாவிலேயே வந்து ஒரு நம்பர் 1 அசுத்தத்தில் நம்பர் 1 நகரமாக இந்த நகரம் ஆயிடுச்சு. அப்ப எந்த நகரத்தை நீங்க வந்து அதிகமா கண்காணிக்கணும்னா அசுத்தமான நகரத்தை தான் கண்காணிக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா இந்தியாவிலே முதல்ல இந்த நகரத்தை தான் கவனிக்கணும். ஆகவே இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகமா இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாகமா இருந்தாலும் சரி, இந்த கொசு ஒழிப்பு பணியில முதல்ல பணியாளர்களை கீழே இறக்கி விட்டு எந்த பகுதியில கொசு உங்களுக்கு கடிக்குதா, கொசுனுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கு என்பதை சர்வே பணியை துவக்கணும். ஆனா அந்த மாதிரி சர்வே ஆளுகளை நாங்க இந்த வருஷம் கண்கொண்டு பார்க்கவே இல்லை.
இப்போ அந்த மழையை நம்ம மதுரையை பொறுத்த மட்டும் விட்டு விட்டு பெய்யுது. அதனால அந்த பாதிப்புகள் காய்ச்சல் பரவலும் அதிகமாக தானே இருக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா மழை பொழிவு வந்து சீரா ஒரே பெஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடி நவம்பர் 1, 2, 3, 4 ஆகிய நாட்கள் வந்து ஹெவியான வெயில் காலையில அடிச்சிச்சு. நவம்பர்ல வரலாற்றிலே இல்லாத வெயில் பதிவாகுதுன்னு சொல்றாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஹெவியான மழை பெய்யுது. ஆகவே இந்த சீதோஷ நிலை மாற்றமே வந்து கொசு வந்து ரொம்ப நல்லா உற்பத்தி ஆகிறதுக்கான ஒரு சீதோஷண நிலையா இது மாறி இருக்கு. ஆகவே இந்த காலத்துல தான் நிச்சயமா வந்து இவங்க இந்த கொசு ஒழிப்பை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம்.
நிச்சயமாகவே சமூக ஆர்வலர் ஹக்கீம் சொல்வது போல இந்த பரவல் டெங்கு காய்ச்சல் பரவல் என்பது அதிகரித்து வந்தாலும் கூட தடுப்பு நடவடிக்கை ஒரு இதுபோன்று டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை என்பது முந்தைய காலகட்டத்தில் எப்படி நடைபெறும் என்றால் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் குறிப்பாக அரசு கட்டிடங்களில் பழமையான கட்டிடங்களில் இருந்தால் அந்த பகுதியில் உள்ள குப்பைகள் தேங்கி இருக்கக்கூடாது. அந்த பகுதியில் மழைநீர் தேங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் அதனை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போன்று தனியார் கட்டிடங்கள் கட்டப்பட்டால் அந்த தனியார் கட்டிடங்களில் அந்த பகுதிக்குள் மழைநீர் தேங்காத அளவிற்காக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த அறிவுறுத்தல் வழங்குவார்கள். அதே போன்று அப்படி தேங்கி இருந்தால் கூட அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்படும். இப்படியாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்வார்கள். அதே போன்று இந்த கொசு ஒழிப்பு பணியாளர்களை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த வீடுகளில் உள்ள நபர்கள் குறித்து கணக்கெடுப்பார்கள். அவர்களுக்கு காய்ச்சல் பரவல் இருக்கிறதா, வேறு ஏதேனும் தொற்று நோய்கள் இருக்கிறதா என்பது குறித்தான கணக்கெடுப்புகள் நடைபெறும். அதே போன்று வீடுகளுக்கு சென்று மருந்து தெளிக்கும் பணிகள் அந்த சுற்றுப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்கும் தொடர்ந்து அறிவுறுத்துவார்கள். அதே போன்று மாணவ மாணவிகள் பங்கேற்கக்கூடிய டெங்கு கொசு ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி எல்லாம் நடைபெறும். அதே போன்று ஒவ்வொரு அலுவலகங்களுக்குமே நேரடியாக அறிவுறுத்துவார்கள். அதே போன்று மாலை நேரங்களில் கொசு மருந்து தெளிக்கும் பணிகள் நடைபெறும். ஆனால் நாம் பார்க்கக்கூடிய வகையில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் போன்றோர் முக்கிய பிரமுகர்கள் வரும்போது மட்டும்தான், குறிப்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களில் கூட பெயர் அளவிற்காக கொசு மருந்து தெளிக்கப்படுகிறது. ஆனால் பொதுமக்கள் நடமாடக்கூடிய, பொதுமக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் அனைத்து பகுதிகளிலுமே கொசு மருந்து வாகனங்களை பார்த்தே நீண்ட நாட்களாக ஆகிவிட்டது என்ற ஒரு நிலைக்கு தான் ஆளாகி இருக்கிறார்கள். எனவே நாளுக்கு நாள் இந்த மதுரையை பொறுத்த மட்டிலும் பருவமழை என்பது விட்டு விட்டு பெய்யக்கூடிய நிலையில் இந்த பகுதிகளில் தான் அதிகமாக அந்த லார்வா கொசு புழுக்கள் மூலமாக ஏடிஎஸ் கொசுக்கள் அதிக அளவிற்கு உற்பத்தியாகக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. எனவே இந்த தொடர்ந்து வரக்கூடிய டெங்கு காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை மறைப்பதற்கான நடவடிக்கைகளை கவனம் செலுத்தக்கூடிய அரசு அந்த டெங்கு கொசுக்களை உற்பத்தியாவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டும். உடனடியாக சுகாதாரத்துறை அதிகாரிகளை அழைத்து அவர்களுக்கான ஆலோசனை கூட்டங்களை, ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி தற்போது எந்த நிலையில் காய்ச்சல் பரவல் இருக்கிறது என்பது குறித்தான அந்த கணக்கெடுப்புகளை முன்னெடுக்க வேண்டும். இதுபோன்ற நடவடிக்கைகள் தற்போது வரைக்குமாக மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டோர் வரும்போது மட்டும் பல்வேறு ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. அந்த ஆய்வுக் கூட்டங்களில் கூட அந்த சுகாதாரத்துறை சார்பில் இதுபோன்ற காய்ச்சல் பரவல், தொற்று நோய் பரவல் குறித்தான எந்தவித முன்னெடுப்புகளும் எடுக்கவில்லை என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே மதுரை மாநகராட்சியை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே நிர்வாக குளறுபடிகளால் தூய்மையற்ற நகரமாக முதலாவது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது டெங்கு காய்ச்சல் பரவலும் அதிகரித்துக் கொண்டிருப்பதால் மாநகராட்சி மக்கள் மிகுந்த ஒரு அச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. மழைநீர் வடிகால்கள் எல்லாம் முழுவதுமாக அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மழைநீர் வடிகாலில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர் மூலமாக தொடர்ந்து டெங்கு கொசு உற்பத்தி என்பது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அதே போன்று புறநகர் பகுதிகளை பொறுத்த மட்டிலும் பள்ளி வளாகங்களில் அதிக அளவிற்கான குப்பைகளில் மழைநீர் தேங்கி அதன் மூலமாக உருவாகக்கூடிய டெங்கு கொசு பரவல் என்பது அதிகரித்து மாணவ மாணவிகள், குழந்தைகள் தான் அதிக அளவிற்கான டெங்கு கொசுக்கு பாதிப்புக்குள்ளாகிறார்கள். எனவே இதுபோன்று மாணவ மாணவிகள் மற்றும் குழந்தைகள் பாதிக்கப்படும் போது எளிதில் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். எனவே உடனடியாக இதன் குறித்தாக கணக்கெடுப்பு பணிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். சுகாதாரத்துறை அதிகாரிகள் அனைத்து துறை அதிகாரிகளையும் ஒன்றிணைத்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினால் மட்டும்தான் டெங்கு கொசு ஒழிப்பை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூட முடியும் என்பதுதான் சமூக ஆர்வலர் ஹக்கீம் அவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதேபோன்று மதுரை மாநகராட்சி மற்றும் புறநகர் பகுதி மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஜனனி.